வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின்சால கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீக்வன்சியில் ஜார்ஜெட்டு. சீக்வன்சி ஜார்ஜெட்டு முன்னாடியெல்லாம் 320 ரூபா 350 ரூபா போட்ட சாரி இப்போ நமக்கு ஆஃபர் ப்ரைஸில் ரேட்டு கம்மியில் கிடச்சிருக்கு. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? சீக்வன்சி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. ஒரு பீஸ் டிசைன் பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல் சீக்வன்சி, ரொம்ப அருமையான கலெக்ஷன், நியூ கலெக்ஷன் இப்போ தான் வந்திருக்கு. அருமையான கலெக்ஷன். இதில் பல்லு ப்ளவுஸ் வராது. சாரி நல்லா பெருசாக இருக்கும், 6 மீட்டருக்கு மேலே வரும். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒன்று ஒன்றில் இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வருது. இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் வேர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கலெக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், வெறும் 250 ரூபா தாம்மா. நம்ம எப்பயும் போல் 2 பீஸ் எடுத்துக்கோங்க. 2 பீஸுக்கு 500 ரூபா ப்ளஸ் வந்து 80 ரூபா கொரியர் சார்ஜ், 580 ரூபா, 580. 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ். பாருங்க, முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C bus இருக்குது. பஸ்ஸு டைமிங்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. அப்புறம் சென்ட்ரல்லேருந்து வந்தீங்கன்னாக்கா மெட்ரோ இருக்குது. மெட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா சர் தியாகராஜா காலேஜ், சர் தியாகராஜா காலேஜில் இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் கரெக்டாக 1 கிலோமீட்டர் நம்ம கடைக்கும் மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் அப்படியே வந்துடலாம். நீங்கள் வந்துட்டு தெரியலன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அட்ரஸ் சொல்கிறேன். பாருங்கள், கலெக்ஷன் இன்றைக்கி போடுற கலெக்ஷன் வேறு லெவல் கலெக்ஷன், இது வரைக்கும் வராத கலெக்ஷன். இது வந்து ஜார்ஜெட்டு தாம்மா. ஜார்ஜெட்டில் சீக்வன்சி. சீக்வன்சி தெரியுதுங்களா? கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. சீக்வன்சி தெரியுது பாருங்க. ஃபுல் சீக்வன்சிமா, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சீக்வன்சி ஜார்ஜெட்லாம் முன்னாடிலாம் வந்து 350 ரூபா வரைக்கும் போட்ட சாரீஸு. இந்த வாட்டி நமக்கு ரேட்டு கம்மியாக கிடச்சதுனால நம்ம சகோதரர்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் போடுறேன். வெறும் 250 ரூபாயில் போடுறேம்மா. இதெல்லாம் எப்பயும் கிடைக்காது, கிடைக்கும் போதே வாங்கிக்கோங்க. இது வாங்கி விற்கணும்னு நினைக்கிற சகோதரிகள் தாராளமாக 350 ரூபாய்க்கு நாங்கள் விற்கிற ரேட்டுக்கே நீங்கள் விற்கலாம். இது வந்து 350 ரூபா தான் ரேட்டு, உங்களுக்கு 250 ரூபாய்க்கு போடுறேன். அதனால நீங்கள் தாராளமாக 350 ரூபாய்க்கு விற்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸுமா. பாருங்க, ஒன்று ஒன்றில் ரன்னிங் ப்ளவுஸ் வருது. அதனால ப்ளவுஸ் இருக்கா பல்லு இருக்கா பார்க்காதீங்க. சாரி நல்லா பெருசாக இருக்கும், அபோவ் 6 மீட்டர்ஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலர்ஸுமா. பாருங்கள், க்ரீன் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், வாங்கி விற்கக்கூடிய சகோதரர்கள் தாராளமாக 350 ரூபாய்க்கு விற்கலாமா. நீங்கள் ஒரு பீஸுக்கு வந்து கம்மி இல்லாமல் வந்து ஒரு 20 ரூபா வந்து கொரியர் சார்ஜ் செலவு போனால் கூட உங்களுக்கு பீஸுக்கு 70 ரூபா 80 ரூபா தாராளமாக நிற்குமா. வீட்டில் இருந்தபடியே குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம் பார்க்கலாமா. நீங்கள் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்கலாம் தாராளமாக ட்ரை பண்ணலாமா. பாருங்கள், முதல்ல 2 சாரி எடுத்து நீங்கள் கட்டினீங்கன்னா உங்கள் கஸ்டமர்கிட்ட சொன்னீங்கன்னா போதும், இந்த மாதிரி ஜாயின் சாரி நான் பண்ணலான் இருக்கிறேன்க்கா, உங்களுக்கு வேணுமாக்கா, எடுத்துக்கிறீங்களாக்கான்னு பையன் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்கலாம் தாராளமாக எடுப்பாங்க. ஏன்னா ஃபுல் சாரி வந்து அவங்களுக்கு பத்தாது. கடையில் வாங்குற சாரி ஃபுல் சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸோட சேர்த்தே 6 மீட்டர் தான் வரும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து முந்தான சைடு பல்லு சைடு வந்துச்சுனாக்கா அதை வெட்டி உள் சைடு வச்சு தச்சு இல்லாத வேலையெல்லாம் பார்த்து கட்டணும். இது அப்படி இல்லை, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே ஈஸியாக வேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரே ஜாயிண்ட்டு தான், ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும் அந்த ஜாயிண்ட்டு. தெரியாத சகோதரர்களுக்கு சொல்லுங்கள், ஜாயின் பண்ணியே தர்றோம். ஒரு சாரிக்கு 30 ரூபா ஜாயின் பண்ணி ஓரம் அடித்து கொடுத்துருவோம். ஒரு நாள் டைம் எக்ஸ்ட்ரா கொடுங்க. ஒரு நாள் டைம் கொடுத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஃபுல்லாக ஜாயின் பண்ணி ஓரம் அடித்து க்ளீனாக உங்களுக்கு நீங்கள் கட்டுற ஸ்டேஜில் உங்கள் கைக்கு வந்துச்சுன்னா நீங்கள் சாரி அப்படியே வேர் பண்ணலாம். அந்த மாதிரி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சாரி கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. First class colours, first class designs. பாருங்கள், வெறும் 250 ரூபா தான். வெறும் 250 ரூபாய்க்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் போடுறோம்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது. ஜாயின் சாரினா இன்னும் ஒரு சில சகோதரர்கள் தெரியாமே இருக்கிறாங்க. ஜாயின் சாரினா 2 பிட்டாக இருக்குமா. ஒரு பிட்டு 2 மீட்ரு, ஒரு பிட்டு 4 மீட்ரு. ஸோ 2 4 சேர்த்து இது பண்ணும்போது ஜாயின் பண்ணும்போது 6 மீட்ரு வரும். மடிப்பு கொசவத்தில் ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயிண்ட்டுன்னு தெரியும். இந்த 2 மீட்ரு பிட்டை வந்து ரைட் சைடு உள்ளே வைக்கணுமா, இந்த 4 மீட்ரு பிட்டு முந்தான side left side left hand side மேலே வைக்கணும். அவ்வளோதான் ஸ்டிச் பண்ணுறது. தெரியலன்னா டெய்லர்காரங்கள்ட்ட சொன்னீங்கன்னாக்க அவங்க அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இன்னமும் குழப்பமாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் என்கிட்டே கொடுங்க, நானே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. வெறும் 30 ரூபா தான்.
பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எல்லாமே அழகான கலர், அழகான டிசைன். இங்கே பாருங்க, அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ தான். கலெக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன். வேணுங்கிற சகோதரர்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் இதில் 3 5 எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். 3 3 பீஸ் எடுத்துக்கங்க. 3 பீஸுக்கு 100 ரூபா தான் கொரியர் சார்ஜ். இல்லை பாய் எனக்கு ரெண்டே போதும் பாய்னா 2 பீஸுக்கு 80 ருபீஸ், 80 ரூபா கொரியர் சார்ஜ். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.